ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து villivakkam ags theatre தான் போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப் சிக்னல்லேருந்து நம்ம ரைட் எடுத்தோம்னா நேராக உள்ளே போனோம்னா ஏஜிஎஸ் தேட்டர் வந்துடும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோட் படத்துக்கு தான் போயிருந்தோம். நேராக உள்ளே போனோன்னே ஏஜி ஸ்க்ரீன் வந்துச்சு. ஏஜிஎஸில் நாலு ஸ்க்ரீன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸில் இந்த ஸ்க்ரீன் தான். இதுக்கப்புறம் வந்து ஏஜிஎஸ் அடுத்தது பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓஎம்ஆர், டி நகர், மதுரை வாயில்னு அடுத்தடுத்து புதுசு புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது. இது பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் தேட்டர் பின்னாடியே இருக்குது, சைட்லேயும் இருக்குது, நிறைய இடத்துல பார்க்கிங் இருக்குது, நல்ல வசதி. பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வாங்குறாங்க, காருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இது உள்ளே செக்கிங் பண்ணிவிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மொத்தம் அஞ்சு ஸ்க்ரீன் இருக்குது. இது கீழே உள்ள மூணு ஸ்க்ரீன் வந்து ஒன் டூ த்ரீ மூணுமே கீழே தான் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஸ்க்ரீன் இருக்குது. ஸ்க்ரீனை பற்றி இங்கே ஒன்றுமே சொல்ல தேவையில்ல. ஸ்க்ரீன் அந்தளவுக்குமே சூப்பராக சூப்பராக இருக்கும். சேம் தேட்டரில் ஸ்பெஷலிஸ்ட்டே ஸ்க்ரீன் தான். அந்தளவுக்கு ஸ்க்ரீன் வந்து சூப்பராக இருக்கும். சீட்டுமே நல்லாயிருக்கும். நம்ம மேலே ஏற மாதிரி படிக்கட்டு வழியாக யூஸ் பண்ணிக்கலாம். லிஃப்ட் ரெண்டு லிஃப்ட் வகை இருக்குது. ரெண்டு லிஃப்ட்டில் நம்ம போய்க்கலாம். வயசானவங்க போகிறவங்க யாரெல்லாம் போய்க்கலாம். இது மேலே வந்தாச்சு. செகண்ட் ஃப்ளோருக்கு உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீக் டே, அதனால் கூட்டம் வந்து க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தது. இது சேட்டர்டே சண்டேலையும் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஏதோ ரெண்டாவது வாட்டி இந்த படத்துக்கு வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட் வாட்டி ஃப்ரெண்டோடு வந்தேன். இப்போ வந்து ஃபேமிலியோடு இப்போ தான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஃபேமிலி வந்து எல்லாமே விஜய் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. சரி கூட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்தாச்சு. இது வந்து நார்மலாக உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோன்னா பாப்கார்ன் வாங்கும்போது பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா இங்கே ரேட்டே இப்போ பிரச்சனையாக தான். பாப்கார்ன் ரேட்டு தான் கொஞ்சம் டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரும் ஒரு பாப்கார்ன். இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பாப்கார்ன் தான் இரநூத்தி நாற்பது ரூபா. உள்ளே போ ஸ்க்ரீன் வந்து நாங்கள் வந்து எடுத்த ஸ்க்ரீன் வந்து ஃபோர். உள்ளே போயாச்சு. ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட் கலர் சீட்டு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நிறைய பேர் உட்காந்து பார்க்கலாம். அந்த நாலு ஸ்க்ரீனும் அஞ்சு ஸ்க்ரீனும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஸ்க்ரீனாக இருக்கும். கீழே இருக்கிற ஒன் டூ த்ரீ வந்து சின்ன கொஞ்சம் ஸ்க்ரீன் வந்து சின்னது. அது மாதிரி இருக்கைகளும் கொஞ்சம் கம்மி தான். நாங்கள் அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ரோ. உள்ளே என்ட்ரானோன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க படம். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் போட்டு படத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விளம்பரம் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. படம் போட்டாச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கென்யாவில் வச்சு ஒரு ட்ரெயின் ஃபைட் சீன் தான் வரும். நம்ம அந்த ட்ரெயின் ஃபைட் ஃபைட் சீனில் வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காததாக வந்து ஒரு ஆள் முகமூடி கட்டி கூட்டி வருவாங்க. அது யாருன்னு பார்த்தோன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
அவர் என்ன எங்கேருந்து தான் நம்ம மிஸ் பண்ணுவோம், என்றைக்குனாலும் மிஸ் பண்ணுவோம். அதை விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் முகத்திரையிலிருந்து நம்ம தளபதி விஜய் வந்து வர்ற மாதிரி எடுத்துருப்பாங்க அடுத்த சீன். இந்த ச அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது ஒவ்வொரு ஏஜெண்ட்டாக இருக்கவங்க ஒவ்வொரு ஆளாக இன்ட்ரெஸ்ட் ஆனது. இப்போ பிரபுதேவா, அடுத்து பிரசாந்த், அஜ்மால், தளபதி டைட்டில் போட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குல.
Thanks for வாட்சிங்.